ஏங்க, துணி துவைக்கையிலலாம் ராத்திரி பார்த்தீங்கன்னா மாடியிலேருந்து அந்த ஆள் பார்த்துக்கிட்டே இருக்காங்க.
ம். ம்.
முதல்ல இதெல்லாம் செவுரை ஏற்றி கட்டுங்க.
அப்படியா?
ம்.
ம். ஏம்மா, நீ நல்லா நிமிர்ந்து மூஞ்ச மட்டும் காட்டியிருந்தேன்னு வச்சுக்கயேன், அவன் ஜன்னலில் நிற்பாங்கிற சத்தியமாக நிற்கவே மாட்டான்.
ஏண்டா கேட்க மாட்டியா இதெல்லாம்?
கேட்டம்மா, செவரு ஏற்ற வேண்டாம், இப்போ மூஞ்சிக்கு ஏதாவது பவுட்ரு ஏதாவது போட்டுட்டு வரணும்னு சொன்னேன் நான்.
ம். ம். ம்.
ஏன்னா அவன் பயந்துட்டு வந்து காய்ச்சல் வந்துருச்சான்.
அவர் எங்க அவர் கேட்குறாரு? காலையில் வந்து மொத வேலையா நான் துவைக்கையில வந்து கேளியா?
நீ பகலில் வந்து முகத்தை காட்டியிருந்தேன்னு வச்சுக்கயேன், பேயின்னு சொல்லிட்டு ஓடி இருப்பான்.
ஏம்மா, என் மருமகளை இப்படியாம்மா பேசுற?
பழைய சொத்தை போடும்போதே உனக்கு இவ்வளோ இதுன்னா, அவன் என்ன கறி கஞ்சி போட்டால் என்ன பண்ணுவ நீ?
இங்கே ஜன்னலை அடைச்சி வையான்னு சொன்னால் கறி கஞ்சிக்கு போயிட்ட.
இல்லைம்மா, உண்மையாக சொன்னம்மா. என்னம்மா காதை வச்சு இப்படி கேட்டுக்கிட்டு இருக்க?
இரியா, சும்மா இரியா, சத்தம் போடாத.
சரி சரி.
பக்கத்து வீட்டில் சண்டை நடந்துட்டு இருக்கு, அதான் நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
ம்
சரியாவே காதில் உழுவுல. ஏன் கேட்டேன்னா, நேற்று புடவை ஒன்று எடுத்தேன்ல, அதை பற்றி வேறு சண்டை நடந்துட்டு இருக்கு.
ம்.
அதுதான் நான் என்னன்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
அடுத்தவங்க வயிறு எறியுது எப்படி பார்த்துக்கிட்டு இருக்கா பாரு. ஐயோ அப்பா.
நான் எடுத்தேன்னு வயிறு எரியட்டுமே. அவ மட்டும் எத்தனை புடவை எடுக்கிறா, அவ்வளோ புடவை எடுக்கிறா.
சரி வா.
சரியான சண்டை தான் நடக்குது. சரியான சண்டை தான் நடந்துட்டு இருக்கு. ஆமா.
ஏச்சி, அங்கே வயிறு எரியுது, இங்கே சுடுது, வந்து தொலை. நீ என்னம்மா இங்கே பண்ணிட்டு இருக்க? கொஞ்சம் சத்தமாக தான் பேசு.
எங்கேயோ சத்தம் கேட்குது, யாரோ பேசுகிற மாதிரி. அதுதான்.
ரெண்டு பேரும் அதே தானா?
ஆ.
அடுத்த வீட்டில் என்ன எரியுது என்ன பண்ணுன்ற அதே இதுலேயே இருப்பீங்க போல இருக்கு. என்னைக்கு ரெண்டு பேர்த்து காதையும் பக்கத்து வீட்டுக்காரன் வந்து அறுக்க போறான்னு தெரியல. இப்படியே வச்சு இப்படியே வச்சு கேட்டுக்கிட்டு இருப்பீங்களே சாமிகளா. ஐயோ, சீ. என்ன புலம்பிக்கிட்டே எதுவும் பண்ணிக்கிட்டு இருக்க?
அடையா, இதை பாரு எவ்வளோ அழுக்கா இருக்குன்னு சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நல்லா தொடச்சி எப்படி இருக்கு பாரு.
அப்படியா?
ம்.
அது பேர் என்ன?
கிரைண்டரு.
கிரைண்டரு.
ம்.
இதெல்லாம் தெரியல.
ஏன்?
அதை நீ தொட்டு கூட பார்த்துருக்க மாட்டே, எட்டி கூட பார்த்துருக்க மாட்டேன்னு.
அப்புறம் யார் செய்யறது?
ஏய், உனக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா? இந்த சைடு வந்து கிச்சன் சைடு வந்து பல வருஷங்கள் ஆயிடுச்சு நீ எங்கள் அம்மா வந்ததுலேருந்து. ஆ?
போட்டு இப்படி இவர் இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்கேன்னு உனக்கே தெரியாது. ஆனால் செய்கிற பாரு வேலை. ஏ
இல்லையா, உங்க அம்மாவே செய்கிறாங்கன்னு நீ சொல்லிக்கிட்டே இருப்பில்ல, நானும் கொஞ்சம் வேலை செஞ்ச மாதிரி உன்கிட்ட காமிச்சா தானே நீ பெருமையாக நினச்சிக்க, ஐயோ நம்ம பொண்டாட்டி கஷ்டப்பட்டு வேலை செய்கிற அப்படின்னு.
ம்
அதனால தான் சும்மா தொடச்சிக்கிட்டு இருக்கேன், தொடச்ச மிக்சியவே.
செய்யறது இது, இதில் பெருமை எருமைங்கிற.
எனக்கு சமைக்கவே தெரில நீ இல்லை, வாங்க காப்பி போட்டு தரேன் பாருங்களேன், சூப்பரான காப்பி. ஆமாம், என்ன பால் ரொம்ப நேரமாக அடுப்புலேயே போட்டிருக்கேன், கொதிக்கவே மாட்டேங்குது.
அதுக்கு நீ முதல்ல அடுப்பை பற்ற வைக்கணும்.
ஓ, அடுப்பை பற்ற வச்சா தான் காப்பி ரெடி ஆகுமா?
தலை எழுத்துறா சாமி. என்னம்மா இது தட்டப்படலாம் விருந்து மாரி சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்க?
ஆமாங்க, இன்னைக்கு விரதங்க. புருஷன் வந்து ரொம்ப நல்லா இருக்கணும், ஆயுசோட இருக்கணும்னு சொல்லிட்டு சமையல் பண்ணி ஒய்ஃப் மட்டும் சாப்பிடணும், சரிங்களா?
ம்
அதனால பிரியாணி, கொஞ்சம் பிரியாணி,
அது நம்ம பக்கத்தில் மலை மாரி என்னமோ?
இது கொஞ்சோண்டு நண்டுங்க, அப்புறம் கீரை, சாதம், மட்டன் குழம்பு, அவ்வளோதாங்க.
ஆஹா. ம் பரவாயில்லையே. ஆடு அந்த தலையை திங்குது, அந்த ஆட்டையே வந்து நீ திங்கிற. அது எதுக்கு தலையை ஓரமாக வச்சிருக்க கீரைன்ட்டு?
அது இல்லைங்க, இதுவும் சாப்பிட்டாதான் சத்துங்க. புருஷன் ஆயுசோட இருக்கணுமா, அதனால நிறையா சாப்பிடணுமா.
ஓஹோ, தூக்கி போட்டு மிதிக்கிறதுக்கு. சரி சரி. ஆமாம், இவ்வளோ சாப்பிட்றியே, அப்போ எனக்குமா?
உங்களுக்கு தானேங்க விரத சாதம்.
வெரைட்டி அடிச்சிருக்கியா?
நான் வந்து பாருங்க, உங்களுக்கு பழைய சோறு வச்சுருக்கேன்.
ம்
என்ன தொட்டுக்க ஊறுகாய் இருக்குது, நீங்கள் சாப்பிடுங்க.
ம்
ஏன்னா நான் சாப்பிட்டா தான் நீங்கள் நல்லா இருப்பீங்களேங்க.
ஆமாம்மா, நீ சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும்.
அதனால நான் திருப்தியாக சாப்பிட்றேன்.
ம்
இந்த பாருங்க, நிறைய பழைய சோறு இருக்குது, வீணாக போயிடும், சாப்பிடுங்க.
ம் செரிமானத்துக்கு வேணா இதை குடிச்சிடேன்.
இல்லைங்க, விரத சாப்பாடில் அது சேர்க்கக்கூடாதுங்க, நீங்களே சாப்பிடுங்க.
குந்தாணி என்ன முங்கு முங்குறா பாரு குந்தாணி.